மனசுக்கு ஏதோ ஒரு பயமாகவே இருக்குது, ஏதோ நடந்துருமோ குழப்பமாகவே இருக்குது, மனசு காலையிலேருந்து சரியாகவே இல்லை, ஏதோ ஒரு குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சமயங்களில் நாம் நினைக்கிறது உண்டு. ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் இந்த ஒரு எண்ணம் நமக்குள்ளே வருது அப்படின்னு சொன்னால் நாம் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா narasimahar. நரசிம்மரை நாம் வழிபடும்போது நமக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அச்சம், பயம், குழப்பங்கள் இதெல்லாம் போயிடும். முக்கியமாக நமக்கு விரோதிகள் கண்களுக்கு தெரிந்து தெரியாமல் நமக்கு யாரையாவது ஒருத்தர் நம்ம கஷ்டப்படுத்தியிருப்போம், அவங்க நம்மளை ஏதாவது ஒரு சமயத்தில் திட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் விரோதிகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த விரோதிகளினுடைய எண்ணங்கள் கூட நமக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது நரசிம்மரை வழிபடும் போது. நரசிம்மரை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் narasimahar ஆலயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் சுவாமிக்கு துளசி மாலையோ அப்படி இல்லை அப்படின்னா வாசனை நிறைந்த எந்த ஒரு மாலையாக இருந்தாலும் சுவாமிக்கு சாத்திட்டு நாம் கையெடுத்து கும்பிட்டு வழிபடும் போது நிச்சயமாக மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது தீரும்.